அட பாவி, முதல் மனைவியை டெலிவரிக்கு அனுப்பிட்டு இரண்டாவது திருமணமா அப்படின்னு தொடர்ந்து சமூக வலைத்தளங்கள்ல இந்த ஒரு பிரபலத்தை பலரும் கேள்வி எழுப்பியும் வராங்க. என்ன நடந்திருக்கு அப்படின்றத நாம இந்த ஒரு வீடியோல டீட்டெயிலாக பார்க்கலாம். ஹாட்ஸ்பாட் அப்படின்னு சொல்லக்கூடிய எந்த ஒரு திரைப்படத்தை இயக்கியவர் தான் இயக்குனர் விக்னேஷ் கார்த்திக். இவர் யூடியூப்ல நிறைய குறும்படங்களையும் இயக்கியிருக்காரு. அது மட்டும் இல்லாம விஜய் டிவியில அது இது எது நிகழ்ச்சியின் மூலம் மிமிக்ரி செய்து பல ரசிகர்கள் மத்தியிலும் பெயர் பெற்றாரு. அது மட்டும் இல்லாம தொடர்ந்து நிறைய திரைப்படங்களையும் தற்பொழுது நடித்துட்டு வராரு. மற்றொரு பக்கம் நிறைய திரைப்படங்களையும் இயக்கவும் ஆரம்பித்திருக்காரு. இந்நிலையில தான் கடந்த ஆண்டு சிவானி என்பவரை இவர் திருமணம் செய்து கொண்டு தற்பொழுது அவருடைய மனைவி கர்ப்பமாகவும் இருக்கும் நிலையில இவர் திடீரென நடிகை பிரிகிடா சாகாவுடன் திருமண கோலத்தில் இருக்கக்கூடிய ஒரு புகைப்படத்தை வெளியிட்டிருக்காரு. இது சமூக வலைத்தளங்களிலும் வைரலாகி வருகிறது. இது அவருடைய இரண்டாவது படத்திற்காக எடுக்கப்பட்ட புகைப்படம் அப்படின்றது தெரியாம பல ரசிகர்களும் பல கேள்விகளையும் சமூக வலைத்தளங்கள்ல எழுப்பி வராங்க. அதாவது முதல் மனைவிய அப்படி டெலிவரிக்கு அனுப்பிட்டு அட பாவி இரண்டாவது திருமணமா அப்படின்ற மாதிரி பலரும் கேள்வி எழுப்பியும் வராங்க. அது மட்டும் இல்லாம இது தற்பொழுது அடுத்த திரைப்படத்திற்கான ஒரு போட்டோ ஷூட் என்பது பல ரசிகர்களுக்கு புரியாமல் இப்படி பேச வேண்டாம் அப்படின்ற மாதிரி இவருடைய ரசிகர்கள் பலரும் சமூக வலைத்தளங்கள்ல அவங்களுடைய கருத்துக்களையும் பதிவிட்டு வராங்க. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள IF Tamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.